போட்டால் அது ஒரு டெய்லி ஒரு உண்டாச்சும் அடிச்சுக்கிட்டே இருந்தால் அது ஒன்றும் தெரியாது. இப்போ என்ன இவங்க வேறு அந்த இப்போ இவங்க வேறு நடாமல் இருக்க நமக்கு அதான் ஒரு உதவி.
ஆ.
இந்த ஒத்த விட்டாளுங்க அவங்களும் நடாமல் இருக்காங்க. சொல்லி இல்லாமல்.
ஆமாம்.
எப்பா எல்லாம் ஆனக்குள்ளே முன்ன பின்ன நட்டா ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. ஏய் ராமா, ஏய் இந்த வரேன் இல்லை மாட்டு பின்னாடி வரேன்.
யாருக்கு?
வாப்பா ஏதாச்சும் காசு சொல்லு பாய்.
சொல்லு.
வா, ஏதாச்சும் ஒரு ஆன்மீக கதைகள், புராண கதைகள்.
நம்மளுக்கு புராணமாக போச்சு.
என்ன அந்த காலத்தில் எது நல்லா இருந்தாலே பால்ராசுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிற ஊர். எனக்கு வேறு தெரிய இன்றைக்கி நிறையா பேர் அப்படி தான் கேட்பாங்க. அவர்கிட்ட போனால் கரெக்டாக பார்த்து சொல்லுவார். இப்போ பஞ்சாங்கத்தை பார்த்து. என்னடா கீழே பார்த்து வா, முள் இங்கிட்ட ஓரமா வா. என்ன இப்போ ஞாயிற்றுக்கிழமை இவன் கடா வெட்டுறேன்.
ம்.
முத்துப்பாண்டி பேசுவீங்களா?
ஆ ஆ.
பாண்டி கோயிலுக்கு என்னப்பா என்ன வாயில் வாயை தொடங்க.
அதான் சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டா?
ஆ.
வடையா?
ஆ.
ஏதாச்சும் ஒரு கதை கதையை சொல்லுப்பான்டா. நீ ஒரு பெரிய மனுஷன்.
தெரியாத என்ன
புராண கதைகள் சொல்லணும், ஒரு கதையை சொல்லணும், அறிவுபூர்வமாக ஒரு கதையை சொல்லணும், மக்களுக்கு எடுத்து சொல்லணும்.
வருங்கால சங்கைகளுக்கு நம்ம வந்து ஒரு சில கதைகளை எடுத்து சொல்லி அவங்களுக்கு வந்து அறிவுபூர்வமாக வாழணும். ஒரு நல்ல சிந்தனைகள், நல்ல ஆற்றல்கள்.